ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? திருநெல்வேலி தூத்துக்குடியில் ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. வீடியோவில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். பர்சனலாக செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்குன்றவங்க மட்டும் மூவ் பண்ணிக்கோங்க. திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடியில் புதிதாக துவங்கவிருக்கும், ஸோ இதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க, பிரம்மாண்டமான டைல்ஸ் ஷோரூமுக்கு தான் வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. Both male and female apply பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ என்ன முடிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிகாம் அப்படி இல்லைனா எம்காம் முடிச்சிருக்கணும். டேலிலையுமே வந்துட்டு நல்ல அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்மே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சேல்ரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப், ஆடிட்டர் அலுவலகத்தில் பணிபுரிந்த அனுபவம் அல்லது ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணலாம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. மார்க்கெட்டிங் போஸ்டிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஆண்கள்னு கேட்டிருக்காங்க. ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். முப்பதுக்குள் ஏஜ் வந்து தேர்ட்டிக்குள்ளே இருக்கணும். சேல்ரி, இஎஸ்ஐ, பிஎஃப், இருசக்கர வாகனம் இருக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. சேல்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. Both male and female, any degree அப்படி இல்லைனா ப்ளஸ் டூ கூட அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். இஎஸ்ஐ, பிஎஃப் பெனிஃபிட்ஸுமே ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. டெலிகாலர் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். அனுபவம் உள்ளவர்கள் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லோட்மேன் வேலைக்கு தகுதியானவர்கள் தேவை சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோ, பயோடேட்டா எடுத்துக்கிட்டு பத்து நாளுக்குள்ளே இந்த மெயிலுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கான்டாக்ட் நம்பருமே ஸ்க்ரீனில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. அருணாச்சலா கல்லூரிகள் எங்கே இருக்குது அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டம். கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே பாருங்கள், டிரைவர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து வார்டன், அதுக்கடுத்து கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் கொண்ட டிரைவர்ஸ் கேட்டிருக்காங்க. சேலரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், மெக்கானிக் கேட்டிருக்காங்க. மாணவ மாணவியர் தங்கும் விடுதியில் தங்கி பணிபுரிய விடுதி காப்பாளர் கேட்டிருக்காங்க. மேல் அண்ட் ஃபீமேல் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ்டு டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. எல்லா சப்ஜெக்ட்ஸுக்குமே வாண்டட் இருக்குது. பிப்ரவரி இருபது வரைக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். சிபிஎஸ்சி அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஸ்டேட் போர்டில் சிபிஎஸ்சி. அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. அடுத்து பாருங்கள், M K V K Matric Higher Secondary School தென்காசியில் டீச்சர்ஸ் வாண்டட். மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸ் அப்படின்னா கேஜிக்கு மாண்டிசரி ட்ரைனிங் டீச்சர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. B A English B Ed, BCom, MCom, B Ed முடிச்சவங்க அக்கௌண்டன்சிக்கு. சோஷியல் ஹிஸ்ட்ரிக்குமே கேட்டிருக்காங்க. B A, M A, B Ed, maths, physics, chemistry, பயாலஜிக்கு BSc BEd.
ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சிங்கில் இருக்கணும். பதினஞ்சாந்தேதி interview, February month. Timing, address ஸ்க்ரீனில் இருக்குது. சக்தி விநாயகர் ஹிந்து வித்யாலயா சிபிஎஸ்சி செகண்டரி ஸ்கூலுக்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாண்டிசரிக்கு அவங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடியுமே ஸ்க்ரீனில் இருக்குது. டீச்சர்ஸ் வாண்டட் சொல்லியிருக்காங்க. English, maths, computer science, librarian, accountancy, P T staff, Hindi, ஆர்ட்ஸ்க்கு. Interested candidate வந்துட்டு ரெஸ்யூம் மெயில் பண்ணுங்கள் அப்படின்ட்டு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஆயம்மாக்களும் டிரைவர்ஸுமே வாண்டட் இருக்குது. ஸ்டாஃப் வாண்டட் சொல்லியிருக்காங்க. பாளையங்கோட்டையில் இயங்கி வரும் எங்கள் நிறுவனத்திற்கு அப்படின்ட்டு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் பத்து பேர் கேட்டிருக்காங்க. Three to four years experience. Drivers கேட்டிருக்காங்க அஞ்சு போஸ்டிங். பேட்ச் கண்டிப்பாக இருக்கணும். Four to five years experience. Loadman அஞ்சு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. நல்ல சேலரி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. பாளையங்கோட்டை என்ஜிஓ ஏ காலனியில் உள்ள நிறுவனத்திற்கு பிகாம் டிகிரி முடித்த சுறுசுறுப்பான ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. ஜாப்னா கண்டிப்பாக சுறுசுறுப்பாக தான் இருக்கணும். வேலைக்கு ஆட்கள் தேவை சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலி ஜங்ஷன் மற்றும் டவுன் சவுந்தர் டெக்ஸ்டைல்ஸ் கிளைகளுக்கு கேஷியர் மற்றும் சேல்ஸ்மேன் கேட்டிருக்காங்க. வேலைக்கு ஆண்கள் பெண்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுமே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயுமே இருக்கா, செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டிருக்காங்க. Freshers and experience both apply பண்ணிக்கலாம். லேப் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. Freshers and experience. Receptionist கேட்டிருக்காங்க. ஃபார்மசிஸ்ட் கேட்டிருக்காங்க. மல்டி மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் கேட்டிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஜீவன் நர்சிங் ஹோம் அப்படின்ட்டு நேம் கொடுத்துருக்காங்க. கோவில்பட்டி அப்படின்னு அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. கடலை மிட்டாய் மாஸ்டர்கள் தேவை சொல்லியிருக்காங்க. தேனியில் கடலை மிட்டாய் நிறுவனத்திற்கு மாஸ்டர் தேவை சொல்லியிருக்காங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்து டிரைவர் வாண்டட் இருக்குது. தூத்துக்குடியில் பணிபுரிய டிரைவர் கேட்டிருக்காங்க. Five to ten years experience இருக்கிறவங்க, முப்பத்தி ஐந்துக்கு மேல் வாட்ச்மேன் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது அறுபதுக்கு மேல் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல சேலரி வழங்கப்படும். தங்குமிடமுமே வந்து ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நம்பர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிங்கர் வெல்டர், எலக்ட்ரிஷியன், சூப்பர்வைசர். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டோர்ஸ் பெண்கள், லேத் டர்னர் கேட்டிருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்காங்க, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஜாப் தேடிட்டு இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடய இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ஏன் லாஸ்ட்டில் சொல்கிறேன்னா எண்டு வரைக்கும் பார்க்குறவங்களுக்காக தான் சொல்கிறேன். Thank you.